இந்தடா சூப்பர்ரா.
ஒரு கட்டிங் போட்டாப்ல பாருங்க, உள்ள வச்சிருக்கா. சைடு பாருங்க, முறுக்கெல்லாம் வச்சிருக்கிறான்.
அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே இயற்கையை ரசிக்கிட்டு.
இப்போ புளியோதரை சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது?
அது சாப்பாடு தான், புளி சாப்பாடு.
புளி சாப்பாடு.
அந்த வடை எப்படி இருக்கு?
என்ன ரிவ்யூ? வடை இல்ல, மெதுவடை.
இது என்ன ஸ்பாட்டு?
கேட்டு.
கேட்டுனா என்ன கேட்டு? எந்த ஊர் கேட்டு?
ராசிபுரம் பிரிவு ரோடு. எங்க கேட்டு போட்டு வச்சிருக்காங்க உங்களை?
இந்தியா கேட்டு. அங்க கேட்டு பாருங்க.
ஏய், அவர் கேட்டுல இருக்கிறது, அவர் பாட்டு பேசிட்டு.
மக்களே, நாம் இன்றைக்கி ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 வண்டியில் கிளம்பிருக்கோம். TVS Ronin, Apache RTR 160, Honda Shine 125. இது மூணுலேயும் தான் நம்ம இன்றைக்கி. என்னது என்னது என்ன பண்ணுறீங்க?
ஆர்த்திகா ஒயின் ஷாப் போறல போறாங்க.
என்ன பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? எதுக்கு சைடிஷ்லாம்?
சாப்பாடு வீட்டுல இருந்து கொண்டு வந்துட்டோம்.
இது என்ன கப்பு?
சரக்கடிக்கிறது
இங்கே பாருங்க, பையில ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு, புளி சாப்பாடு இருக்குது, தட்டு, தண்ணி எல்லாமே இருக்கு. இன்னும் ஒன்று தான் மிச்சம்.
டம்ளர் எல்லாமே இருக்கு.
அது என்னது?
ஊறுகாய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கான். பாட்டில் மட்டும் எங்கேயாவது கடைசியில வாங்கிட்டா முடிஞ்ச மொத்தம் சொல்லியும். வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் மிக சிறப்பான ஒரு இடம். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பார்த்தா நம்ம அடிவாரத்துக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து ஒரு 38 கிலோமீட்ரு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம அருவியை பார்த்துட்டு, அப்புறம் மாசிலா அருவியை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஆகாய கங்கை பார்த்துட்டு, அப்படியே அரபலீஸ்வரரை பார்த்துட்டு வரலான்ட்டு ஒரு பிளானு. ஸோ இப்போதைக்கு இதுதான் பிளானு. மேலே போக போக எப்படி மாறுதோ தெரியல. மொத்தம் ஆகாய கங்கையும் நம்ம அருவி, அப்புறம் அரபலீஸ்வரர் பார்க்குறது நிச்சயம். ஸோ மேலே போய் பார்க்கலாம். பாருங்கள், இங்கேயே ரெண்டு பைத்தியங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்கள், அவன் கொடுக்குற போஸை விட இவன் கொடுக்குற போஸை பார்த்தீங்களா எப்படி இல்லை? இன்னொருத்த ஓடி வர பாருங்க இங்கிறது. புறா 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 புறா. ஜஸ்ட் மிஸ்ல எஸ் ஆயிட்டான். இவன் கொடுக்குற போஸை விட இவன் கொடுக்குற போஸ் தான் இதாக இருக்குது.
இப்படிதான் கொடுக்கணும். பாஸ் கார் வருது. இது யார் போனே?
என்ன ஸ்டிச்சிங் பண்ணுறேன். ஸோ உங்களை மேலே போய் மீட் பண்ணுறேன். என்னென்ன எங்கேயோ நல்ல வியூ பாயிண்ட் தான் அங்கே காட்டுறோம்.
இல்ல, ரைடர்னா ஹெல்மெட் போட்டுட்டு தான் பேசுவீங்களா?
ஆமாம்,
மேலே போய் மீட் பண்ணாதீங்க, போக போக பாருங்க.
அப்ப மேலே இப்படியே தான் பேசணும், வீடியோக்குள்ள கழட்டக்கூடாது.
இப்படியே தான் பேசுவேன். மக்களே, நாம் எதுக்கு வந்திருக்கோம்? இங்கே ஒருத்தன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்களேன். டம்ளரு, தண்ணி, என்னது பாட்டில் எங்கே வச்சிருக்கிற?
பாட்டில் அங்க நிறைய ஒளி
ஒழுகி வச்சிருக்கிறியா? பார்த்துக்காங்க.
நாங்க ஒரு திருடர் இருக்கோம்.
மெயின் காரனே வந்தான், இவன் தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இர்ரி ராஜு ஏதோ ஃபீல் பண்ணுறாப்புல.
கையில ஏதோ
எதுக்கு ஃபீல்? ராஜு ராஜு அவனை போட்டு சாத்துராஜு போடு, ஓடு, விடாத விடாத போடு. அப்படியே மேலே வந்துருக்க. Okay bye.
வா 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 வா, மேலே போய் பார்த்துக்கலாம் அவனை. வா, இதெல்லாம் வீட்டுக்கு போகிற வரைக்கும் இங்கே போடக்கூடாது. தண்ணி பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ, ஒரு கட்டிங் போட்டாப்ல பாருங்க, உள்ளே வச்சிருக்கா. சைடு பாருங்க, முறுக்கெல்லாம் வச்சிருக்கிறா. அப்ரண்டிஸ் what happen? பாதி மலைக்கு மேலே வந்துட்டோம். ஸோ 58வது கொண்டை ஊசி வளைவில் இருக்கோம். வண்டியை வேற பார்க்கிங் பண்ணி ஃபோட்டோ எடுத்தே ஆகணும். ராஜு ஒரே குதியாக குதிக்கிறாப்புல. பசி வேற எடுத்துக்கிச்சு. ஸோ இங்கேயே வச்சு சாப்பிட்டு அப்படியே மேலே போக போகிறோம். அவனை கேட்டுக்கா, அவனை கேட்காம கை வச்சுன்னா அப்புறம் அவன் என்ன சொல்லுவான் தெரியுமில்ல உனக்கு. ராஜி, வண்டிலாம் சரியா இருக்கா? சரியா இருக்கா?
எல்லாம் லைன் அப் பண்ணியாச்சு.
எல்லாம் லைன் அப் பண்ணியாச்சு. நீங்கள் ஓரமாக வாங்க. ஐயா அங்குச்சாமி, அவன் தான் அடிச்சு வந்தானா? நான் கூட நீ தான் அடிச்சிருக்கேன்னு நினச்சேன். என்னடா இப்படி
நான் கிடையாதுங்க
இப்படி அடிச்சிட்டு இருக்கானேன்னு பார்த்தேன். இந்த பாஸ் பயங்கரமாக இருக்குதுப்பா.
பாஸ்.
அதான் டேரக்ட் சொல்லி தரால, அங்கே நிற்க சொல்லு ராஜி, அவனை அங்கே நிற்க சொல்லி எடுக்க சொல்லு.
ஓகே, அந்த வண்டியில இருக்கிற கேமரா ஆன் பண்ணிட்டு வா. நம்ம என்ன பார்த்து
பா, ரெண்டு கேமரா, ஒன்று ஐஃபோனில், இன்னொன்று ஓப்போவில்.
ஆண்ட்ராய்டு.
ஆண்ட்ராய்டு.
என்ன எந்த பக்கம் வரீங்களா?
அவ்வளோ தூரத்துக்கு வருதா? அடாடா, வீட்டில் செஞ்சு வந்த சாப்பாடு. சாப்பாடுனா சாப்பாடு தான்,
அது சாப்பாடு தான், புளி சாப்பாடு.
புளி சாப்பாடு
போடுறாங்க வாங்க.
அல்லதாலப்பா. சரி, கொடுத்தலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒடியா ஒடியா சாமி சோறு போடுறது.
மறுபடியும்
ஒடியா ஒடியா சாமி சோறு போடுறது, சாமி சோறு போடுறது.
ஏன் அவன் ஏதோ இது வச்சிருக்கான்டா சொல்லு. அன்னதானம் போடுறாங்க, ஒடியாங்க ஒடியாங்க.
இல்ல, சோறு போடுறாங்க. ஒடியா ஒடியா.
சோறா? இங்க பாரு, ஊறுகா, ரிச் ஊறுகா.
இது என்ன எதுக்கு? ஊறுகாயானா தான் இருக்கும்.
ஸ்நாக்ஸ் பிரிக்கிறதுக்கு ஸ்நாக்ஸுக்கு பிறந்த ஒருத்தன் இருக்கான்.
ஆறு நான் சோத்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பால் டைலு நீதான் அது.
அங்க கிடைக்கும் போதெல்லாம் கமலம் கிடைக்க மாட்டேங்குது.
வர வர எட்டி பார்த்துட்டே வந்தான் ஸ்நாக்ஸ் திங்கிறாங்களா
அங்க
சாப்பாடு மட்டும் தான் கிடைக்குது.
நம்ம.
வண்டி ஓட்டுறானா ஸ்நாக்ஸ் யாராத்துக்குனாலும் எட்டி பாட்டு வரலையே, இல்லாட்டி பறந்து கட்டிட்டு வரவன்.
ஆமா அப்பா, ஹீல்ஸ்ல கேப் கிடைச்சா சைடு எடுத்துடணும். நீங்க வருவீங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தா நீங்க வரும்போதே வண்டி வரதான் செய்யும். என்னங்க
ஆனால் இப்போதான் நம்ம வந்ததுக்கப்புறம் தான் க்ரௌடு வர ஆரம்பிக்குது.
என்னப்பா பிரியாணியா?
பிரியாணி? ஆமா, புளிசோறு பிரியாணி.
பெரிய
என்னது ஸ்டிக்கு போட்டு
பீஸ் மட்டும் இருக்காது. பேசு.
புளி சோறுன்னு சொல்லாத.
இது.
வேணுங்கிற சாப்பாடு, சாரி சாப்பாடு வேணுங்கிறது இல்லை, ஸ்நாக்ஸ் வேணுங்கிறது எடுத்துட்டோம்.
சரி, குடல்லாம் இல்ல.
சாப்பாடு ஒரே ஒரு புளியோதரை, இது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
புளியோதரைக்கு ஸ்நாக்ஸ் அதிகமாக இருக்குது, சாப்பாடு கம்மியாக இருக்குது.
இந்தாங்க.
புளியோதரை கொடுத்த சாமிக்கு அரோகரா.
அது நானு.
புளியோதரை நம்ம ராஜி தான் ஸ்பான்சரு. ஸோ அவருக்கு ஒரு அரோகரா போட்டுருவோம். பார்த்து கேர்ஃபுல்லாக உட்காருங்க. புளி சோத்தை எங்கே வேணாலும் உட்காந்து சாப்பிட்லாம்.
இந்த குடலு.
ஆனால் இப்படி ஒரு வியூ பாயிண்ட் உட்காந்து சாப்பிடும்போது அதோட ருசியே தனி,
வெயில் நல்லா அடிக்குது, அப்பயும் கூலிங்காக இருக்குது.
கூலிங்காக இருக்குது.
அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே இயற்கையை ரசிக்கிட்டு எப்படி என்னதான் கீழே காட்டினீங்களா இல்லையா?
இப்போ புளியோதரை சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது?
இங்கேருந்து உட்காந்து எப்படி
முறுக்கு, வளையல் முறுக்கு,
அதுக்குள்ளே நான் தெரியறேன்னா
அப்பளம், ஆப்பக்குடல் அப்பளம், சாரி குடல், ஆப்பக்குடல். இது பேர் என்ன? ஆனியன். ஏ இது பேர் என்னடா?
அது பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இது தெரியல.
முதல்ல பின்னாடி மெடல்ஸ் தெரியுது.
ஆனால் ஆனியன் போட்டால் ஏதோ இது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுக்காங்க.
Onion roll.
பாருங்க, ஊறுகாய் இருக்குது, ரிச்சி ஊறுகாய். நாங்கள் எப்பயும் என்ன ஊறுகாய் வாங்குவோம்? இலை ஊறுகாய் வாங்குவோம்.
வெஜ்ஜு பண்ணி விட்டீங்கன்னா எச்சா தான் இருக்கும்.
ஆனால் இப்போ இல்லை, இப்போ ரிச்சி ஊறுகாய் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ வேறு மாதிரி ஃபீல் இருக்குது.
காலை கொடுமை.
காலக்கொடுமை இல்லை, நல்லாயிருக்கு. இந்த குடலை எப்படி சாப்பிட்ணுன்னா, சின்ன வயசில் எப்படி தெரியுமா சாப்பிடுவோம்? அப்படி வச்சு இப்படி தான் வச்சு சாப்பிட்ணும். நிற்க மாட்டேது கைக்குள்ள. ஓகே, சாப்பிட்டு அப்படியே மேலே போகலாம். கீழே ஏன் வியூ பாயிண்ட் எதுவும் காட்டலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதுவும் சரியாக தெரியல. ஈவினிங் டைமில் சன் அந்த சைடு தான் செட் ஆகும். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? மேலே போய் பார்ப்போம்.
ஏ கேட்ச் it. அட டே என்னடா நீ? இந்தடா. புட்றா. சூப்பர்டா. வெல் டன்டா. இரு இரு இரு.
Out that. A Video எங்கப்பா?
Wait wait.
Video.
Come here, come here.
தம்பி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
Come இந்தா. Oh my God.
ஓச்சோ விட்டுட்டாடா.
தேத்துடா. Wait and see. Please, please help me.
டேய், இவ்வளோ பார்த்து பயந்து போகுது பாரு.
Sir, wait.
என்ன தம்பி என்னாச்சு?
இதுதான் நம்ம மேப்பில் பார்த்த இடம்.
பார்த்தாச்சுல்ல, அப்போ வா போலாம்.
சரி.
கிளம்பிட்டோம்.